ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து எதிர்க்கட்சிகள், முஸ்லீம் அமைப்புகள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தன. அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக்கி விசாரித்த சுப்ரீம் கோர்ட் மத்திய அரசுக்கு பல கேள்விகளை முன்வைத்தது. வக்ஃப் திருத்த சட்டத்தில் உள்ள சில பிரிவுகளுக்கு இடைக்கால தடை விதிக்க விரும்புவதாக தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா தலைமையிலான அமர்வு கூறியது. இடைக்கால தடை விதிக்க மத்திய அரசு எதிர்த்தது. நீதிமன்றத்தின் கேள்விகளுக்கு பதில் தர அவகாசம் கேட்கப்பட்டது. ஒரு வாரம் அவகாசம் அளிப்பதாக சுப்ரீம் கோர்ட் தெரிவித்திருந்த நிலையில் மத்திய அரசு இன்று மனு தாக்கல் செய்தது. அதில் நிறைவேற்றப்பட்ட சட்ட விதிகளை நேரடியாகவோ மறைமுகமாகவோ தடை செய்ய நீதிமன்றங்களுக்கு அதிகாரமில்லை. பார்லிமெண்டால் நிறைவேற்றப்படும் சட்டங்கள் அரசியலமைப்பு விதிகளுக்கு உட்பட்டதுதான் என்ற அனுமானம் இருக்கிறது. அப்படி இருக்க இடைக்கால தடை வழங்குவது என்பது அதிகார சமத்துவ கொள்கைகளுக்கு எதிரானது. பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவின் பரிந்துரைகளுக்கு பிறகு வக்ஃப் திருத்த மசோதா உருவாக்கப்பட்டு இரு அவைகளிலும் விரிவாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. சட்டம் அரசியலமைப்பு விதிகளின்படி இயற்றப்பட்டு இருக்கிறதா என்பதை ஆராய்வதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சந்தேகத்துக்கு இடமே இல்லாமல் அதிகாரம் இருக்கிறது. வக்ஃப் சட்டத்தின் எந்த ஒரு விதியையும் செயல்படுத்த தடை விதிப்பது அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகளுக்கு தரப்பட்டுள்ள அதிகாரங்களின் சமநிலையை மீறுவதாக இருக்கும் என்று மத்திய அரசு தனது மனுவில் தெரிவித்துள்ளது.